ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் இருக்க பெரிய பிரச்சனையே இந்த குட்டி குட்டி கரப்பான்பூச்சி, அப்புறம் அந்த எறும்பு, இதெல்லாம் வந்து நம்ம கிச்சனில் அடிக்கடி நிறைய இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஹிட்டு அது மாதிரிலாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கிச்சன் அது மாதிரி சில பேர் வீட்டில் குழந்தைங்கன்னா இருப்பாங்க, அங்கெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே நம்ம வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது. இதுதான் நான் எப்போயுமே ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு ஒர்க் அவுட்டும் ஆனிச்சு. இது ஒரு ஓல்டு மெத்தட் தான், ஆனால் ஓல்ட் is கோல்டும்பாங்கள்ல, அதே மாதிரி தான். நம்மள்ட்ட வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை நான் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு வந்து நம்ம வீட்டிலே இருக்க ஈஸியான பொருள் தான். சால்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து சால்ட்டை வந்து நம்ம ஐயோ எங்கே பார்த்தாலும் கொட்டுறோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நம்ம வீட்டில் கிச்சனில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம கால் படுற இடமா இருக்காது, ஓகேவா? கால் படாத இடமா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையானதை நான் போட்டுக்குவேன். ஏன்னா கொஞ்சம் நிறையாவே போட்டுக்குவோம். அப்போதான் வந்து நம்ம எங்கே பார்த்தாலும் எனக்கு ஸ்ப்ரெட் பண்ண. நான் இப்போ வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே, இதை நம்ம பண்ணுறப்பையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் காட்டலாம், அது மாதிரி அவங்களும் யூஸ் ஆவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆன பிறகு எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது எப்படி ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னு. குழந்தைங்க இருக்கிறது கிச்சனில் மஸ்ட்டாக நம்ம வந்து ஹிட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணவே முடியாது. ஆனால் இந்த பூச்சி வந்து அதுவும் மோசமாக இருக்குது சென்னையில். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து சால்ட் போட்டுக்கிட்டேன். எனக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அதில் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம். இந்த கற்பூரம் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, இந்த ஸ்மெல்லுக்கு வந்து பூச்சி வராது, வரலை. நான் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்மெல்லுக்கு வந்து வராது. அதனால கற்பூரம் வந்து உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். அந்த நெடிக்கு வந்து அந்த பூச்சியெல்லாம் எறும்பு இதெல்லாம் வரமாட்டேங்குது. கிச்சன் அப்படியே நீங்கள் கால் படாத இடமா சுற்றி போட்டு விட்டுக்கலாம். இந்த எல்லாம் ஒரே கற்பூரம் தான். இந்த கொஞ்சமாக இருந்ததுன்னா கொஞ்சம் நிறைய போட்டுக்கிட்டேன். இது வந்து என்னன்னா பச்சை கற்பூரம். இது வந்து பூச்சிக்காக இல்லை, கொஞ்சம் கிச்சன்லாம் கொஞ்சம் ஸ்மெல்லாக வரும், நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்னு நானாக யூஸ் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதை நல்லா நுணுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா இருந்தாலும் நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு தடவை மட்டும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் ரொம்ப குறையும். ஆனால் இது வந்து என்னென்னா கொஞ்சம் அடிக்கடி உங்களுக்கே தெரியும், ஒரு 15 days 1 month கிட்ட பூச்செல்லாம் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி எப்பயாவது 1 2 தெரிஞ்சுதுன்னா திருப்பி நீங்கள் கிச்சன் க்ளீன் பண்ணுவீங்களா, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த கபோர்டு இதெல்லாம் இருந்ததுன்னா அது ரொம்ப மோசமாக அந்த பூச்சி வருது, ஓகேவா? இதை நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இப்போ எப்படி போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருக்குன்னா இப்படி ஓரமாக நான் போட்டுருவேன். இப்படி ஓரமாக எங்கே பார்த்தாலும் போட்டுட்டு இப்படி ஓரமாக போட்டுட்டு இப்படி நகர்த்தி வச்சிருவேன். என்னோட திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். இது வந்து வெளியில வந்து பார்க்குறவங்களுக்கும் யாருக்குமே தெரியாது நம்ம வந்து இது போட்டிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. ஆனால் பூச்சி வர்றது ரொம்ப ரெடியூஸ் ஆகிடும். அந்த குட்டி குட்டி பூச்செல்லாம் வரவே வராது. நீங்கள் வேணா ட்ரை பண்ணுங்க, அப்புறம் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.